பஸ் nee naan kadhal new promo அபி பயங்கரமாக ஷாக் ஆகுறாங்க. ஏன்னா அபியோடைய ரூமில் பார்த்தீங்கன்னா டிவோர்ஸ் நோட்டீஸ் இருக்கும். அது பார்த்ததுமே ஷாக் ஆகுறாங்க. அபி என்ன புரிஞ்சுப்பாங்கன்னா, இது வந்து அப்படின்னா நம்மளுக்கு டிவோர்ஸ் கொடுக்கறதுக்காக தான் இதெல்லாம் பண்ணி வச்சிருக்காங்களா அப்படின்ற மாதிரி அபி நினச்சிக்கிறாங்க. ஆனால் உண்மையாகவே அது இல்லை, அது வேற ஏதோ ஒரு விஷயம். ஒழுங்கா அவங்க படித்து பார்த்துருக்க மாட்டாங்க. பார்த்தோன்னே டிவோர்ஸ் நோட்டீஸ் இதுக்காக தான் வந்து இவர் எல்லாம் பண்ணி வச்சிருக்காரு, சீக்கிரமாக இவரை விட்டு நம்ம பிரிஞ்சிடணும் அப்படின்னு அபி நினைக்கிறாங்க. இவங்க பாட்டிக்காக இவங்க ஃபேமிலிக்காக மட்டும்தான் நம்மளை இப்போ கூட்டிகிட்டு வந்திருக்காங்க அப்படின்ற மாதிரி தான் அபி திங்க் பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா வந்து சரியா ராகவ் கிட்ட பேசுறதுல, ஏன்னா இப்பவே ரொம்ப நம்ம க்ளோஸாக இருந்துட்டோம்னா பிரியும் போது நம்மளுக்கு ஒரு மாதிரி ரொம்ப கஷ்டமாயிடும். அதனால இப்பவே நம்ம கொஞ்சம் லிமிட்டோட இருக்கணும், தூரமாகவே விலகி இருக்கிறது தான் நல்லதுன்ற மாதிரி அபி வந்து பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா இந்த இடத்துல ஃபீல் பண்ணிட்டு இருப்பாங்க. இங்க பாரு அபி, என்னாச்சு உனக்கு, ஏன் ஒரு மாதிரி இல்லை வித்தியாசமா நடந்துக்கிறேன்றாங்க. நான் எதுவும் வித்தியாசமா நடந்துக்கலையே, நான் கரெக்டாக தான் இருக்கேன்றாங்க. இல்லை உன்னை பார்க்கும் போது எல்லாமே வித்தியாசமாக தான் நடந்துக்கிறேன், ஏதாச்சும் பிரச்சனையான்னு ராகவ் கேட்டாலையும் எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, நீங்கள் என்கிட்ட அதிகமாக பேசாதீங்க சரிங்களா அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. இவளுக்கு என்னாச்சு, ஏன் இப்படி பண்ற அப்படின்ற மாதிரி தான் ரொம்ப ரொம்ப குழப்பத்தில் இருக்காங்க. அதோட இந்த ப்ரோமோவை முடிச்சிருக்காங்க. Thank you.